அம்மாடி பொண்ணுக்கு தங்க மனசு, தங்க மனசு, தங்க மனசு. அம்மாடி பொண்ணுக்கு தங்க மனசு, தங்க மனசு, தங்க மனசு. பொங்குது இந்த மனசு, கண்ணுக்கு ரெண்டு மனசு. அவ சொல்லுக்கு என்ன வயசு, சொல்லுக்கு என்ன வயசு. அம்மாடி பொண்ணுக்கு தங்க மனசு.
ஏங்க, காலையிலேயே உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன், வேலையில் மறந்துட்டேன். இப்போ நீங்கள் இந்த பாட்டு பாடினீங்கல்ல, அவ சொல்லுக்கு என்ன வயசுன்னு, காலையில் பேப்பர் படிச்சிங்களா? கேரளாவில் ஒரு பொண்ணு 10 பேரை கல்யாணம் பண்ணியிருக்காளாம். 11வதா ஒரு பஞ்சாயத்து தலைவர் தனக்கு பொண்ணு வேணும்னு பேப்பரில் கொடுத்துருக்காரு. கல்யாணத்துக்கெல்லாம் இவர் தடப்புடலாக ஏற்பாடு பண்ணி அவரும் அவங்கள போய் நேரில் சந்திச்சு 2 பேருக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சான். அவளும் ரொம்ப அழகாக இருந்தாளா. நம்ம இவருக்கு தலைகால் புரியலை. தடபுடலாக கல்யாணத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்களாம். அந்த பொண்ணு சொல்லிச்சான், அம்மாவுக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை, ஏன்னா நான் தத்து எடுத்த பிள்ளை, அதனால் எங்கள் வீட்டில் இருந்து யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டாளாம். இவரும் பரவாயில்ல, நீ போய் மேக்கப் போட்டு வான்னு சொன்னார். அந்த அம்மாவும் அழகாக மேக்கப் போட்டு வாராளாம். ஒரு சந்தேகம், இவருக்கு ஒரு சந்தேகம், என்னடா இவ நம்மளை கல்யாணம் பண்ணுகளைன்னு பேக்கெல்லாம் செக் பண்ணி பார்த்தா ஏற்கனவே 2 கல்யாணம் பண்ண அதுக்குள்ள எவிடன்ஸு பேக்கில் இருந்துதான். இப்போ அவரும் அம்மாடி பொண்ணுக்கு தங்க மனசுன்னு பாடிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். 10 பேரை மணந்தவா இப்போ கம்பி என்றா. இதுதான் நெட்டில் போட்டு கல்யாணத்தை பார்க்குறப்போ நல்லா விசாரிக்கணும், புரிஞ்சுக்கோங்க.
பொண்ணுக்கு தங்க மனசு, பொங்குது இந்த மனசு. கண்ணுக்கு ரெண்டு மனசு, அவ சொல்லுக்கு என்ன வயசு, சொல்லுக்கு என்ன வயசு. அம்மாடி அம்மாடி பொண்ணுக்கு தங்க மனசு, தங்க மனசு, தங்க மனசு.